வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நம்ம அந்த வீடியோ தொகுப்புல எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பனையப்பட்டிக்கும் குளுவரைக்கும் போகக்கூடிய இடையில வந்து புல்லான் சாது அப்படிங்கிற ஒரு சித்தர் கோயிலில் தான் இருக்கும். இந்த சித்தரோட பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்க வந்து இந்த சித்தரை வழிபடுறதுனால அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை, பொன் பொருள் போன்ற அனைத்து விதமான தடை நீங்கி எல்லா வசதிகளையும் விருத்திகளையும் செஞ்சு தரக்கூடிய இடம் இது. பௌர்ணமி தோறும் வந்து மாலை வந்து ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரை யாக வெளி நடைபெறும். அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் நடைபெறும். அந்த சித்திரம் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது புல்லான் சாதன் சித்தர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயனார் கோயில். இதில் வந்து பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி இருக்காங்க. இது வெளியில காவலுக்குள்ள ஒரு குதிரை பீடங்கள் பூதவனங்கள் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நம்மளுக்கு நவகிரகம் இருக்குது. இதான் இந்த இது வந்து ஆயிரம் பிள்ளையார் கோவில். இதுக்குள்ள வந்து மூலத்தில் வந்து ஐயனார் வந்து பூர்ணாதேவி, புஷ்கலாதேவியோட ஐயனார் இருக்காங்க. கருப்பர் இருக்காங்க. ஒரு வனத்தில் இருக்குது இந்த கோவில். புல்லான் சாது சித்தர் உள்ள இடம் தான். இந்த இங்கே உள்ள நவகிரக ஸ்தலம். இந்த ஐயனார் கோயிலுடைய ஈசான மூலையில் வந்து இந்த நவகிரக ஸ்தலம் இருக்குது. அந்த ஐயனார் கோயிலிருந்து அக்னி மூலையில் வந்து அந்த புல்லான் சாது சித்தருடைய கோயில் இருக்குது. இதான் நம்ம அந்த கோயிலை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.